பெருமான் எழுதுறாங்க, ஆறுமுகம் சுப்பிரமணியம் என்பதற்கு உரைநடையில் விளக்கம். நமது புருவ மத்தியில் ஆறு பட்டையாய் உருட்சியுள்ள ஒரு மணி பிரகாசம் பொருந்தி இருக்கின்றது. இங்க இரு ஆறு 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 பட்டையாய் உருட்சியுள்ள ஒரு மணி பிரகாசம் பொருந்தி இருக்கின்றது. இந்த ஜோதிமணியை சண்முகம் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். பெருமானோட உரைநடையில இருக்குது பெருமானுடைய வார்த்தை. இதன்றி நமது மூலாதாரத்திற்கு மேல் மூன்றிடம் தாண்டி விசுத்தியாகிய இருதய ஸ்தானத்தில் இடதுபுறத்தில் ஆறு தலையுடைய ஒரு நாடி இருக்கின்றது. இதை சுப்பிரமணியம் என்று சொல்லுவார்கள். இந்த தேகத்தில் உள்ள ஆறு அறிவும் ஒருங்கே சேர்ந்த சுத்த விவேகம் என்பதையும் சண்முகம் என்பார்கள். ஆயினும் சர்வ தத்துவங்களினது அந்தத்தில் உண்மணிக்கப்பால் சாந்த நிறைவாயுள்ள ஆறுதலாகிய சுத்த ஆன்ம அறிவான உள்ளமே சுப்பிரமணியம். முருகன் என்பதுடைய தத்துவ விளக்கம் பெருமான் இதுல சொல்லியிருக்காங்க.